வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தை மாசத்துல எந்த மாதிரியான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து பார்ப்போங்க. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஏழாவது இடத்த குரு பகவான் பார்க்கறது தான் மிகப்பெரிய யோகம். இதன் மூலமா திருமண பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பா திருமண பாக்கியம் கிடைக்கும். ஏற்கனவே ஒரு சிலருக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருந்திருக்கும். அது வந்து கெட்ட பேரை எடுத்து கூட திருமணம் நடந்திருந்திருக்கலாம். அதாவது சுய விருப்பத்துல கல்யாணம் நடக்குது இல்லையா, அந்த மாதிரி வந்து நடந்திருக்கலாம். இப்பயுமே இன்னி ஒரு ஆறு மாசத்துக்கு அந்த நீங்க விரும்பினவங்களை கல்யாணம் பண்றதுக்குடைய யோகங்கள் வந்து நிறையா இருக்கும். அதனால ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கிட்ட சொல்லாம கூட கல்யாணம் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு உருவாயிரும். ஆனா அந்த மாதிரி செய்யறது நல்லதில்லை அப்படிங்கிறத நீங்க கவனத்துல எடுத்துக்கிட்டு கல்யாணம் பண்றது நல்லதுங்க. ஒரு சிலருக்கு இந்த லவ் பிரச்சனைகள் வந்து வரலாம். அதாவது லவ்வே பண்ணாதவங்களுக்கு கூட புதுசா வந்து ஏதாவது ஒரு வகையில் அந்த லவ் பண்றதுக்குடைய வாய்ப்புகள் வந்து உருவாயிரும். இது வரைக்கும் அந்த வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனா இப்ப சமீபத்தில் ஒரு சிலருக்கு கிடைச்சிருந்திருக்கும், ஒரு சிலருக்கு இனிமேல் கூட கிடைக்கும் இருக்கு. அது எப்படின்னு பார்த்துட்டு அது சரியா இருந்தா நீங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி. அதே போல ஜென்மத்துல மட்டும் குரு பகவான் இருக்கிறது நல்லது இல்லைங்க. ஏன் அப்படின்னா ஜென்ம குருங்கிறது இட மாற்றத்தை உருவாக்கக்கூடியது. இடமாற்றம்னா என்னது? ஒரு ஒருத்தர் வெளியூர்ல வேலை பார்ப்பாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொந்த ஊருக்கே வந்துருவாங்க. ஒரு ஒரு சிலர் சொந்த ஊர்ல இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து வெளியூர் போய் வேலை பார்க்குற மாதிரியான சூழ்நிலை வந்துடலாம். அது ஏதோ ஒரு காரணம், வெளியூர்ல போய் வாழ்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை அந்த குரு பகவான் வந்து உருவாக்கிருவாருங்க. அப்போ ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படும், ஒரு சிலருக்கு ஊர் மாற்றம் ஏற்படும், ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் சொல்றோம் இல்லையா, அது ஏற்படுறது கூட ஒரு அமைப்பு இருக்கு. ஒரு கம்பெனியில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறுறது, அல்லது ஒரு சிலருக்கு வந்து இந்த டிரான்ஸ்ஃபர் மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறது கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு வகையில தேவையில்லாத வகையில அந்த வேலை இழப்புகள் கூட ஏற்பட்டுரும். அதனால கவனமா இருக்கணும். ஏன்னா ஜென்மகுருங்கிறது வந்து நம்மளை நிறைய அலைச்சல் திருச்சலை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அது. அதனால கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு கடன் காட்சிகளை வந்து உருவாக்க பார்க்கும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. கடன் காட்சிகள் வாங்காம தவிர்க்கிறது தான் நல்லது. ஒரு சிலருக்கு மஞ்சக்காமாலை இருக்கு இல்லையா, அந்த மஞ்சக்காமாலை, கல்லீரல், அந்த மண்ணீரல், பித்தப்பை, இது தொடர்பான நோய் நொடிகள் வந்து ஒரு சிலருக்கு வந்து வந்துடும். ஏற்கனவே வந்திருக்கும், சமீப காலமாக வந்திருக்கும். மிதுன ராசிக்காரவங்களுக்கு சிலருக்கு வந்திருக்கும். ஒரு சிலருக்கு வரலைன்னா கூட இன்னொரு ஆறு மாசத்துக்குள்ள வர்ற மேற்குள்ள அந்த மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும் வர்றதுக்குடைய ஒரு அமைப்பு இருக்கும். எல்லா மிதுன ராசிக்காரவங்களுக்கு வராது, ஆனால் ஒரு சிலருக்கு வரும். அதனால எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படி வந்தால் உடனே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நல்லதுங்க. லேட் பண்ணக்கூடாது. உடனே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அந்த நோய் நொடிகள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தீந்துரும், பிரச்சனைகள் வந்து குறைஞ்சிரும்.
அதே மாதிரி ஜென்மத்தில் குரு இருக்கிற போது நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த சரியான வேலை வாய்ப்புகளை வந்து கொடுக்காது. ஏதோ ஒரு விதத்தில் அந்த மன குழப்பங்கள் வந்து நிறைய இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், நவகிரகத்தில் குரு பகவான்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார். அந்த குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் கோயிலுக்கு போய் நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு ஒரு நெய்யில் விளக்கேற்றி குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களே விலகணும்னு வேண்டணும். அதாவது நோய் நொடிகள் வரக்கூடாது, பொருளாதார பிரச்சனை வரக்கூடாது, தேவையில்லாத இடமாற்றங்கள் வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டே இருக்கணும். மனக்குழப்பம் தீரணும்னு வேண்டணும். அப்படி வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லா இருக்குங்க. மூன்றாவது இடத்துல கேது இருக்கிறதும் இடமாற்றத்துக்குடைய வாய்ப்புகளை தான் உருவாக்கும். அதே மாதிரி நான்காம் அதிபதி வந்து எட்டாவது இடத்துல இருக்கிறது சிலருக்கு சொத்து பத்துல வந்து வில்லங்கத்தை தூண்டி விடலாம், அல்லது ஊர் விட்டு ஊர் போய் வாழ்ற மாதிரியான வாழ்க்கை முறையை வந்து ஏற்படுத்தி வந்து கொடுக்குங்க. ஒரு சிலருக்கு மட்டும் தாயாருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகலாம், இல்லைன்னா தாயாருக்கு ஏதாவது ஒரு வகையில் நோய் நொடிகள் ஏற்படுறதுக்கூடிய ஒரு அமைப்புகள் மட்டும் இருக்கும். அதே மாதிரி புத்திரஸ்தானம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கிறனால குழந்தை பாக்கியங்கள் சிறப்பாக கிடைக்கிறது கூடிய ஒரு அமைப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கு. அஷ்டமஸ்தானத்துல இந்த மாசம் நிறைய கிரகங்கள் இருக்கு. செவ்வாய் எட்டுல தான் இருக்கு. செவ்வாய் எட்டுல இருந்தா ஒரு சிலருக்கு உங்களுக்கு காயங்கள் ஏற்படலாம், புண்ணு வரலாம், ரத்தம் வரலாம், அந்த மாதிரி தொந்தரவு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு இந்த காயம் புண்ணு ஏற்பட்டால் டக்குன்னு ஆறாது. இது வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு அந்த மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சரியா போயிடும். ஒரு சிலர் வந்து நீங்களோ வீட்டில் இருக்கவங்களோ, அதாவது உங்களுடைய சகோதரனோ சகோதரியோ கூட வண்டி வாகனத்திலிருந்து கொஞ்சம் கீழே விழுந்துடலாம். அதனால போக்குவரத்துல வந்து கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு மட்டும் சொத்து பத்துல வந்து பிரச்சனைகளை வந்து தூண்டி விடலாம், அல்லது சகோதர பகையை வந்து ஏற்படுத்தி விடுறதுக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து கொஞ்சம் இருக்கதா செய்யுது. ஏன் அப்படின்னா ஒரு ஒரு மாச கால அளவுக்கு உங்களுக்கு செவ்வாய் தோஷம் வந்து இருக்கும். அதனால இந்த தொந்தரவு வேற ஒன்றும் இல்லை. ஒரு ஒரு மாசத்துக்கு தான் இருக்கும், அதுக்கப்புறம் விலகிரும். அவ்வளோ ஒன்றும் பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் வந்து இருக்காது. அதே மாதிரி எட்டுல சூரியன் இருக்கிறது நல்லது. எட்டுல சூரியன் இருந்தால் அரச பதவிகள் வந்து கிடைக்கும். ஆனால் கண்ணுல பிரச்சனை வரும். கண்ணுல பிரச்சனை வரும்னா ஏதாவது கண்ணாஸ்பத்திரிக்கு போற மாதிரி வரும், வேற ஒன்றும் தொந்தரவுகள் வந்து இல்லை. அதே மாதிரி சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறது வீடு கட்டுறது கட்டிக்கிட்டு இருந்தால் தடைபடும். வீடை வந்து நம்மளால கட்ட முடியாது, ஏதோ ஒரு விஷயத்துல தடங்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த தை மாசத்துல வீடு குடி போற வேலை வந்து பண்ணக்கூடாது. யாரு பண்ணக்கூடாது? மிதுன ராசி மட்டும் பண்ணக்கூடாது. அப்படி வீடு கட்டுற வேலை ஆரம்பிக்கவும் கூடாது. அதே மாதிரி ஏதாவது ஒரு வீடு குடி போகவும் கூடாது. அப்படி செஞ்சா அந்த வீட்டுக்கு போனதுல இருந்து அதுக்கப்புறம் நிறைய நீங்க பிரச்சனைகளை வந்து சந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால போகாம இருக்கிறது நல்லது. மாசி மாசத்துல அந்த வீடு சார்ந்த எந்த ஒரு வேலைகளையும் நீங்க செஞ்சுக்கலாம், உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த கட்டிட பணிகள் செய்கிறாங்கல்ல, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. அதாவது பில்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மாச காலம் அந்த பில்டிங் கட்டுறதுலையோ அல்லது அதை விற்கிறதுலையோ ஏதாவது ஒரு சில தடங்கள் வந்து இப்போ இருக்கலாம்.
எட்டில் புதன் இருக்கு. எட்டில் புதன் இருந்தால் ஒரு சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அல்லது இந்த ஸ்கின்னில் அலர்ஜி அப்படிங்கிறது வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒன்பதாவது இடத்துல சனி இருக்கிறது நல்லது தான். சனி இருந்துச்சுன்னா தந்தைக்கு நல்லது. தந்தைக்கு வந்து சிறப்பான ஒரு வாழ்க்கை முறைகள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஒன்பதாவது இடத்துல சனி இருக்கிறது வெளிநாடு சார்ந்த யோகங்களை உருவாக்கும். வெளிநாடு படிக்க போகணும், வேலை வேணும், விசா வேணும், பிஆர் வேணும் அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் மாதிரியான விஷயங்கள் வேணும்னா கிடைக்கும். இது வரைக்கும் கிடைக்கலன்னா கூட இப்போ நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கிடைக்கும். ஒரு சிலருக்கு வேலை மாற்றங்களை வந்து உருவாக்கும். அது நிறையா கிரகங்கள் உங்களுக்கு வேலை மாற்றங்களை வந்து உருவாக்குற ஒரு அமைப்பில் வந்து இருக்குது. அதனால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிற மாதிரி வரும். அதே மாதிரி ஒரு சிலர் ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தால் அந்த ஓன் பிஸ்னஸ் மட்டும் கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி வரும். இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு அப்படின்னா அந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் வரலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே வரைக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் உங்களுக்கு சிறப்பாக வந்துடுவார். சிறப்பாக வந்துட்டாலே உங்களுக்கு பொருளாதாரம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ பொருளாதாரம் நல்லா இருக்கும்னாலே தொழில் ஸ்தானம் வந்து நல்லா இருக்கும். அப்போ அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே.